You can now make online payments to Institute of Agro, Technology and Rural Science, University of Colombo via GovPay.
கொண்டு வரப்படுகின்ற ஜனாதிபதியின் உரித்துரிமைகள் நீக்குதல் சம்பந்தமான இந்த விவாதத்தில் கலந்து கொள்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் 1978ஆம் ஆண்டில் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது. ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் தனது 71வது வயதில் ஒரு முதுநிலை அடைந்த நிலையில் இந்த ஆட்சி முறையை கொண்டு வந்திருந்தார். இந்த ஆட்சி முறையில் தொடர்ந்து பிரேமதாஸ் அவர்கள், டிபி விஜயதுங்க அவர்கள், அடுத்ததாக சந்திரிகா அம்மையார், தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே, கோத்தபாயா போன்று 8 ஜனாதிபதிகள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சி முறை எவ்வாறு இருந்தது, அவர்கள் எவ்வாறு நடாத்தினார்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஒரு தமிழ் தேசிய சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதனை ஆராய்கின்ற போது, ஒரு ஜனநாயக ஆட்சி முறை என்பதற்குள் ஒரு சர்வாதிகாரத்தை புகுத்திய ஒரு ஆட்சி முறையாகத்தான் இதை பார்க்க முடியும். அதாவது 1947இல் கொண்டு வரப்பட்ட சோல்பெரி அரசியல் திட்டத்தில் இங்கு வாழுகின்ற சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் 4 காணப்பட்டன. அந்த ஏற்பாடுகளை அகற்றி 1972ஆம் ஆண்டு முதலாம் குடியரசு அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட்டது. அடுத்த கட்டமாக ஜே.ஆர். ஜெயவர்தனா என்ன செய்தார் என்றால், அந்த அரசியல் யாப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்தார். இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை எங்களுக்கு என்ன செய்தது, நாட்டுக்கு என்ன செய்தது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த ஜே.ஆர். ஜெயவர்தனா இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்து அடுத்த ஆண்டு 1979இல் பயங்கரவாத தடை சட்டம் என்று சொல்லப்படுகின்ற மனித குலத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். இந்த சட்டம் அப்பாவிகளை குற்றவாளிகளாக மாற்றியது, குற்றவாளிகளை தப்பிக்கவும் செய்தது இந்த சட்டம். ஆகவே என்னை பொறுத்தமட்டில் இந்த உரித்துகளை இல்லாமல் செய்வது என்பதையும் விட இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கடந்த காலத்தில் படு பயங்கரமான செயல்களை செய்திருக்கின்றது. அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சமூகத்தை அழிக்கின்ற செயற்பாடுகளை கூட செய்திருக்கின்றது. ஏன் ஜேவிபியினரும் கூட அதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக சொல்ல போனால், இன்று நாங்கள் மண்ணை தோண்டுகின்ற போது எலும்பு கூடுகளை கண்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்று 230க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இது வடக்கில் மாத்திரமல்ல, கிழக்கிலும் பல புதைகுழிகளை உருவாக்கி இருக்கின்றது. இப்போது மனித புதைகுழிகள் மாத்திரமல்லாமல் போதைப் பொருட்களும் புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன.
இதற்கெல்லாம் பொறுப்பாக இருந்தது இந்த ஆட்சி முறைதான் பொறுப்பாக இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த ஆட்சி முறை, ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை என்பது உண்மையில் இந்த அரசியல் யாப்பிலிருந்து முழுமையாக எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஆட்சி செய்கின்ற போது அந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள் சொல்லுகின்றார்கள் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை அகற்றப்பட வேண்டும் என்று. ஜே.ஆர். ஜெயவர்த்தனா ஜனாதிபதியாக இருந்த போது ஸ்ரீமாவோ அம்மையார் சொன்னார், இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை உதவாது என்று சொன்னார். அதன் பிறகு சந்திரிகா அம்மையார் ஆட்சிக்கு வந்த போது சொன்னார், 6 மாத காலத்திற்குள் அல்லது 1 வருட காலத்திற்குள் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை அகற்றுவேன் என்று சொன்னார். அடுத்து ஒவ்வொருவரும் எதிர்க்கட்சியிலிருந்து கஷ்டப்படுகின்ற போது, அடக்கப்படுகின்ற போது, ஒடுக்கப்படுகின்ற போது ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை வெறுக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி ஆனதன் பின்னர் அந்த ஆட்சி முறையை அவர்கள் அலங்கரிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டுக்கு கடமை செய்திருந்தால் அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கொடுப்பனவுகள் இருப்பதை, பாதுகாப்பு இருப்பதை பற்றி நாங்கள் குறை கூறவில்லை. ஆனால் அளவு கடந்த ஆடம்பர ரீதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஜனாதிபதியாக இருந்தார் என்பதற்காக பல ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட படையினர் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கூடுதலான ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகின்றன. மாளிகை வாசிகளாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சாதாரண மக்களின் நிலைமையை பார்த்தால் எங்களுடைய நாடு பங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்கின்றது. நாங்கள் உயர்மட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சிறப்புரிமைகளை சாதாரண மட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு வழங்கி இருக்கின்றோமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடுகளில் மக்கள் தான் முக்கியமானவர்கள், மக்கள் தான் தலைவர்கள் என்றெல்லாம் வரைவிலக்கணங்கள் காணப்படுகின்றன. ஆனால் சிறப்புரிமையை அல்லது கூடுதலான உரிமையை அனுபவிப்பவர்கள் இந்த ஆட்சியாளர், அதிலும் ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையில் மிக கூடுதலான சிறப்புரிமைகள், உரித்துரிமைகள் அனுபவிக்கப்படுகின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது மேலதிகமாக, அளவுக்கு அதிகமாக, ஆடம்பர ரீதியாக இந்த மக்களிலிருந்து மிகவும் உயர்ந்த ஒரு நிலையிலிருந்து அனுபவிக்கப்படுகின்ற அந்த உரித்துரிமைகள் அகற்றப்படுவதில் எந்த பிழையும் இருக்க முடியாது. ஏனென்றால் இது மக்களையும் ஆளுகின்றவர்களையும் பாரிய இடைவெளிக்கு உட்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாக காணப்படுகின்றது. ஆகவே நான் நினைக்கிறேன், இந்த அளவு கடந்த சுகபோகங்களை, சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கின்ற நிலைமை உண்மையில் இருக்கக்கூடாது என்பதுதான் எனது நிலைப்பாடு.
உண்மையில் உங்களுக்கு தெரியும், ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றவர் அரசின் தலைவராக இருக்கின்றார், அரசாங்கத்தின் தலைவராக இருக்கின்றார், ஆட்சித்துறையின் தலைவராக இருக்கின்றார், ஆயுதப்படைகளின் தலைவராக இருக்கின்றார். இவ்வளவு தலைமைத்துவத்தையும் வகித்துக் கொண்டு இந்த நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கின்றதா? பொருளாதார செழிப்பை கண்டிருக்கின்றதா? ஜே.ஆர். ஜெயவர்தனா சொன்னார், நான் ஸ்ரீலங்காவை சிங்கப்பூராக மாற்றப் போகின்றேன் என்று சொன்னார். ஸ்ரீலங்காவை சிங்கப்பூராக மாற்றப் போகின்றேன் என்று சொன்னார். சித்திரவதை கூடங்கள் தான் இங்கு ஆக்கப்பட்டிருக்கின்ற ஒழிய சிங்கப்பூராக ஆக்கப்படவில்லை என்பதை நாங்கள் அனுபவத்தில் சொல்லுகின்றோம். இப்போது நாட்டில் பல புதைகுழிகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது சத்துருக்கொண்டானாக இருக்கலாம், கொக்கட்டிச்சோலையாக இருக்கலாம், கிழக்கு பல்கலைக்கழக படுகொலையாக இருக்கலாம், வீரமுனை படுகொலை, குமுதினி படுகொலை என்று நாங்கள் பல புதைகுழிகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் என்று சொல்வதை விட இந்த ஆட்சியாளர்கள் செய்திருக்கின்றார்கள். இப்போது போதை வஸ்துக்கள் கூட புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன. அந்த அளவுக்கு அவர்களை விசாரிக்கின்ற போது அப்படிப்பட்டவர்களுக்கு உயர்ந்த மட்டங்களோடு கூட மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்கின்றன என்று எங்களுக்கு ஊடகங்கள் செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த ஜனாதிபதியாக இருந்தவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களை முதன்மையுள்ளவர்களாக மாற்றிவிட்டு மக்களை அதல விதல பாதாளத்தில் தள்ளி இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் செய்த சேவைகளை விட மக்கள் பட்ட அவஸ்தைகள் தான் கூடுதலாக இருக்கின்றது. உங்களுக்கு நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். மிருசுவில், சாவகச்சேரியில் மிருசுவில் என்ற இடத்தில் 8 அப்பாவிகள் கொல்லப்பட்டார்கள். அதிலும் 5 வயது ஒரு குழந்தை கழுத்துகளை அறுத்து கொலை செய்யப்பட்டார். இந்த விடயங்களை செய்தவர் சுனில் ரத்நாயக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு படை அதிகாரி. அந்த விடயம் உண்மையில் நீதிமன்றத்திற்கு சென்ற போது அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. அடுத்ததாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு சென்ற போதும் மரண தண்டனை வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட அப்பாவிகளை படுகொலை செய்த ஒரு பயங்கர குற்றவாளியை ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்திருக்கின்றார். அப்படி என்றால் இங்கு இனவாத ரீதியான செயற்பாடு,
Honorable G. Srinivasan, you have 2 more minutes.
இனவாத ரீதியான செயற்பாடுகள் தான் அளவுக்கு அதிகமாக நடைபெற்றிருக்கின்றது. இப்படியெல்லாம் செய்தவர்களுக்கு உச்சமான மகோன்னத சிறப்புரிமைகள் அல்லது ஒரு டாம்பிகமான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் இந்த நாடு ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடல்ல. வங்குரோத்து நிலையில் காணப்படுகின்ற நாட்டில் ஒரு சொர்க்கத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது நரகத்தில் எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் சமத்துவமும் இருக்காது, சம உரிமையும் இருக்க முடியாது. அதே போன்றுதான் ஜே.ஆர். ஜெயவர்தனா காலத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும், கருப்பு ஜூலை மிக மோசமான ஒரு கருப்பு ஜூலை 3000க்கு மேற்பட்ட தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள். யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டது. இதுவும் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சிக்கு கீழ் தான் நடைபெற்றது.
அந்த JR ஜெயவர்தனாவுக்கு அந்த காலத்தில் 168 ஆசனங்களில் 140 ஆசனங்கள் இருந்தன. 6ல் 5 பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு அவர் அடாவடியாக செயல்பட்டாரே ஒழிய மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விதத்தில் அவர் செயற்படவில்லை. எனவே இப்படியான செயற்பாடுகளை எல்லாம் செய்கின்றவர்களுக்கு நாங்கள் அவர்கள் நாட்டுக்கு சேவை செய்திருந்தால் அளவாக நீங்கள் அவர்களுக்குரிய சலுகைகளை வழங்கலாம். ஆனால் அளவு கடந்த சலுகைகளை வழங்குவது என்பது அது பொதுமக்களை அதல பாதாளத்தில் இருத்தி எங்கோ இருந்து கொண்டு ஆட்சி செய்கின்ற ஒரு ஆட்சி முறையாகத்தான் இருக்க முடியும். ஆகவே மக்களுக்கு நாங்கள் சிறப்புரிமை அளிக்க வேண்டும். இன்று வடக்கு கிழக்கில் எத்தனையோ தொழிற்சாலைகள் மூடப்பட்டு கிடக்கின்றன. இதன் காரணமாக மக்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லை. ஆகவே மக்களுக்கு சிறப்புரிமை கொடுப்பதாக இருந்தால் மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும், மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதனை செய்யுங்கள். நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே நான் சொல்ல வருவது என்னவென்றால், அளவு கடந்த too much of anything is good for nothing என்று சொல்வார்கள். அளவுக்கு அதிகமான சலுகைகள், அளவுக்கு அதிகமான டாம்பிகமான வாழ்க்கை என்பது ஆபத்தாக அமைந்துவிடும்.
Honorable.